வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கரைபுரண்டு ஓடிய காட்டு ஆற்றில் சிக்கிய காட்டு யானை கலங்காமல் போராடி கரை சேர்ந்த தன்னம்பிக்கையின் பரபரப்பு காட்சிகள். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் இரண்டு நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆறுகளில் தண்ணீர் குடிக்க வரும் காட்டு யானைகள் கூட்டத்தில் ஆற்றை கடக்க முயன்ற காட்டு யானை கூடலூர் அருகே உள்ள தர்மகிரி பகுதியில் கடக்க முயன்றது. அப்போது எதிர்பாராத விதமாக காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி அடித்துச் செல்லப்பட்டது. சிறிது தூரம் பாறைகளுக்கு மத்தியில் அடித்துச் செல்லப்பட்ட காட்டு யானை கலங்காமல் தொடர்ந்து நம்பிக்கையுடன் போராடியது. சிறிது நேர போராட்டத்திற்கு பிறகு காட்டு யானை எதிர்நீச்சல் போட்டு கரைக்கு பாதுகாப்பாக சென்றது. தன்னம்பிக்கையுடன் கலங்காமல் தனியாய் போராடிய காட்டு யானையின் சினிமா காட்சிகளை மிஞ்சும் இந்த பரபரப்பான காட்சிகள் தற்பொழுது வைரலாகி வருகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
ഓ പിന്നെ അത് ഇങ്ങട്ടാട്ടോ.
കിട്ടി എനിക്ക്.
ആ.
ഏ ഏ ആ ശരി.